Hi friends, welcome to Prabhu M YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் 5000 Gangman பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதும் பாருங்கள். அதோட நண்பர்களே, இது போன்ற வேலைவாய்ப்பு வீடியோக்களை உடனுக்குடன் பெற மறக்காமல் prabhu M YouTube சேனலை Subscribe பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் நான் எப்போதெல்லாம் வீடியோ அப்லோடு செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். அதோட நண்பர்களே, இந்த வீடியோவை முடிந்த வரைக்கும் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் பயன்படட்டும். வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். நோட்டிஃபிகேஷன் டேட்டு பார்த்தீங்கன்னா 7/3/2019. ஆன்லைனில் என்னிலிருந்து விண்ணப்பிக்கலான்னு பார்த்தீங்கன்னா 24/4/2019 இருந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ ஆன்லைனில் எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்றது தனி ஒரு வீடியோ நம்ம சேனலில் அப்லோட் பண்ணுவோம். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கிடுங்க. ஸோ அதுக்கடுத்தாக ஆன்லைனில் விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி, டாக்குமெண்ட்ஸ் அப்லோட் பண்ணுற கடைசி தேதி என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 30/5/2019. அதாவது மே மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 1 மந்த்துக்கு மேலே வந்து டைம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, மறக்காமல் விண்ணப்பித்துருங்க. ஸோ அதுக்கு அடுத்தாக ஃபீஸ் கட்டுவதற்கான கடைசி தேதி Canara bank, Indian bank, Indian Overseas bank. So என்றைக்குன்னு பார்த்தீங்கன்னா 1/6/2019. ஸோ அதுக்கடுத்த நம்ம ஃபுல் டீட்டெயில்ஸை பார்ப்போம். ஸோ பார்த்தீங்கன்னா என்ன போஸ்ட் பார்த்தீங்கன்னா gangman trainee. கல்டுங்கள் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா 5000 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இன்னொரு விஷயமும் வந்து சொல்லியிருக்கிறாங்க. என்னென்னா வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா, அதாவது கல்டங்கள் பார்த்தீங்கன்னா கூடவும் செய்யலாம் குறையவும் செய்யலாம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ அதுக்கடுத்தாக போஸ்டிங் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் எங்கே வேணால் இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Anywhere in Tamil Nadu. So சம்பளம் வந்து எவ்வளோ தராங்கன்னா ட்ரைனிங் பீரியடில் 2 ஆண்டுகள் வந்து ட்ரைனிங் கொடுப்பாங்க. ஸோ அப்பொழுது சம்பளம் வந்து எவ்வளோ தராங்கன்னா 15,000 வந்து தருவாங்க. ஸோ நீங்கள் ட்ரைனிங் வந்து கம்ப்ளீட் பண்ண பிறகு சம்பளம் வந்து எவ்வளோ தருவாங்கன்னா 16,400லிருந்து 51,500 வரை வந்து தருவாங்க. ஸோ அதுக்கடுத்தாக டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸ், ஒரு கம்யூனிட்டி வைஸாக வந்து வேகன்சிஸ் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஜிடி ஜென்ரல் பார்த்தீங்கன்னா 1488 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சன்ஸ் பார்த்தீங்கன்னா 62 வந்து கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் டோட்டலாக 1550 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பிசிஎம் பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு பார்த்தீங்கன்னா 168, டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சன்ஸ் பார்த்தீங்கன்னா 7. ஆக மொத்தம் டோட்டலாக 175. ஸோ அதுக்கடுத்தாக பிசிஓ ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா 1271, டிஃப்ரெண்ட் ஏபிள்டு பர்சன்ஸ் பார்த்தீங்கன்னா 54. ஆக மொத்தம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1325 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தாக எம்பிசி டிசி பார்த்தீங்கன்னா ஜென்ரல் 961, டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சன் பார்த்தீங்கன்னா 39. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 1000 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக எஸ்சி பார்த்தீங்கன்னா ஜென்ரலில் பார்த்தீங்கன்னா 720, டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சன் பார்த்தீங்கன்னா 30. ஆக மொத்தம் பார்த்தீங்கன்னா 750 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சிஏ பார்த்தீங்கன்னா ஜென்ரல் பார்த்தீங்கன்னா 144, டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சன் பார்த்தீங்கன்னா 6. ஆக மொத்தம் டோட்டலாக பார்த்தீங்கன்னா 150 வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ரல் பார்த்தீங்கன்னா 48, டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சன் பார்த்தீங்கன்னா 2. டோட்டலாக பார்த்தீங்கன்னா 50 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஜென்ரலுக்கு 4800 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. டிஃப்ரெண்ட் ஏபிள் பர்சன் பார்த்தீங்கன்னா 200 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஆக மொத்தம் 5000 வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸும் ஆகலாம் டிக்ரீஸும் ஆகலாம்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டெஸ்ட்டு, அதுக்கடுத்தாக ரிட்டன் எக்ஸாமினேஷன். ஸோ என்னைக்குன்றது பின்னர் அறிவிக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதுக்கடுத்தாக ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 1/7/2018 அன்று உள்ளபடி பார்த்தீங்கன்னா SC, SCA, ST, different able persons and DW பார்த்தீங்கன்னா மினிமம் 18. ஸோ 18 பார்த்தீங்கன்னா பூர்த்தி அடைந்திருக்கணும், should have completed பண்ணியிருக்கணும். புரியுதுங்களா? மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 40 வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்தாக எம்பிசி, டிசி, பிசிஓ, பிசிஎம் பார்த்தீங்கன்னா மினிமம் 18, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 37. ஸோ இது பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகிருக்கக்கூடாது, should not have completed. Others பார்த்தீங்கன்னா மினிமம் 18, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 35 வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் 5ஆம் வகுப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எஜுகேஷ்னல் பார்த்தீங்கன்னா 7/3/2019 அன்று உள்ளபடி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதுக்கடுத்தாக நாலேஜ் தமிழ் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அதற்கான விவரங்களும் டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ படித்து பார்த்துக்கிடுங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக person study in Tamil medium. So இதற்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்தாக ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான கூடுதல் விவரங்கள் வந்து கொடுத்துருக்காங்க, படித்து பார்த்துக்கிடுங்க. செலெக்ஷன் மெத்தடு பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா ஃபிசிக்கல் டெஸ்ட்டு, ஸோ ரைட்டுங்களா? After competitive written examination. So பார்த்தீங்கன்னா கொஷின் பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் வந்து கேட்பாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷன், அதுக்கான விவரங்கள் வந்து டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ படித்து பார்த்துக்கிடுங்க. அதுக்கடுத்தாக scheme of written examination, objective type, gangman trainee. எவ்வளோ நேரம் எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் எக்ஸாம் நடக்கும். சில பார்த்தீங்கன்னா part 1 and part 2 objective type தான் வந்து கொஷின் கேட்பாங்க.
ஸோ அதில் பார்த்தீங்கன்னா பார்ட் 1ல் பார்த்தீங்கன்னா 40 கொஷின் வந்து கேட்பாங்க. மேக்ஸிமம் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா 40. பார்ட் 2ல் பார்த்தீங்கன்னா 60 கொஷின் வந்து கேட்பாங்க. மேக்ஸிமம் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா 60. ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு அடுத்தாக பார்த்தீங்கன்னா ஆன்சர் நீங்கள் பண்ணலைன்னா அதுக்கு வந்து டிடக்ஷன்லாம் பண்ண மாட்டாங்க. ஸோ அதுக்கு அடுத்தாக blue or black ink ball point pen வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ பென்சில் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ ரைட்டுங்களா? ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா OC, PCO, PCM, MBC, DC பார்த்தீங்கன்னா ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கடுத்தாக எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்தாக TW and different able persons பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக கன்செஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கிடுங்க. ஸோ அதுக்கடுத்தாக எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்ற டீட்டெயிலாக வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ படிச்சுட்டு அதன் பிறகு அப்ளை பண்ணிவிடுங்க. மேலும் உங்களுக்கு கூடுதல் விவரங்கள் வேணும்னா இந்த நோட்டிஃபிகேஷனுடைய PDF link பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ டவுன்லோட் பண்ணி ஃபுல்லாக படித்து பார்த்துக்கிடுங்க. வேறு எதுவும் டவுட் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஸோ அதற்கான ரிப்ளை பண்ணுறேன். அதோட நண்பர்களே, நமது இன்னொரு சேனலான exam tips and jobs, so அந்த சேனலுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்குறேன். மறக்காமல் அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Facebook Page, Telegram பேஜினுடைய லிங்க் வந்து கொடுத்துருக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.